இந்த ஏர் கூலர் வாங்கும்போது இந்த அழகான 1800 மதிப்புள்ள இந்த ஜூசர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். சரிங்களா? இது வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த 10 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். இது வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த குக்கர் வித் பிரஷர் பேன் மூடியோட ஃப்ரீயா கொடுத்துடலாம். இது வேண்டாம் அப்படின்னீங்கன்னா இந்த ஒரு 8 லிட்டரான பிரியாணி பாட் நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். இது வேண்டாம் சொன்னீங்கன்னா இந்த 3 பீசஸான நான்ஸ்டிக் கடாய், ஃப்ரை பேன், தவா, அந்த 3 பீசஸான நான்ஸ்டிக்ஸ் நம்ம செட்டு கொடுத்துருவோம். இது கூட இந்த 4 பீஸ் கண்டெய்னர் நம்ம கொடுத்துருவோம். இது வேண்டாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு சீலிங் ஃபேன் நம்ம கொடுத்துடலாம். இந்த சீலிங் ஃபேன் நம்ம கொடுத்துடலாம்.
சீலிங் ஃபேனு
இது கூட இந்த 4 பீஸ் கண்டெய்னர் கொடுத்துடலாம். இது வேண்டாம் அப்படின்னா இந்த ஒரு டேபிள் ஃபேன் பிளஸ் இந்த 4 பீஸ் கண்டெய்னர் நம்ம கொடுத்துடலாம்.
என்ன இவ்வளவு ஃப்ரீயா இருக்கா?
இது அப்படியே வந்து சம்மருக்கு நம்ம ஃப்ரீயா கொடுத்துருவோம். இப்போ நம்ம Suha International பாத்தீங்கன்னா சூப்பரான அந்த சம்மர் ஆஃபருக்கு பெஸ்ட்டான ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா ஏர் கூலர் டவர் ஃபேன். சரிங்களா?
Air cooler tower fan
tower fan என்ன இந்த 3 மாசத்துக்கு சரியான ஒரு கான்செப்டா இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா வெயில் அந்த மாதிரி கொளுத்துது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம Suha International இப்போ லாஸ்ட் உங்களுக்கு தீபாவளி போட்டோம், அதுக்கு ஒரு பொங்கல் போட்டோம், எல்லாத்துக்கும் எல்லா ஆஃபர் போட்டோம்.
ஆடிக்கு போட்டீங்க, எல்லாத்துக்கும் ஆஃபர் வந்துருக்கு.
ஸோ இந்த சம்மருக்கு ஏன் விட்டு வைக்கணும் அப்படிங்கிறக்காகவே சூப்பரான ஒரு கான்செப்ட்ல நம்ம இந்த ஏர் கூலர் கொடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு டவர் ஃபேன். சரிங்களா? இந்த டவர் ஃபேன் பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் எல்லா கஸ்டமரும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி 20 அடி தூரத்திற்கு நம்ம வந்து ஒரே மாதிரி கான்செப்ட் எப்படின்னா ஒரு ஃபேன், அதாவது இப்போ சீலிங் ஃபேன் வாங்கிட்டீங்கன்னு சொன்னா மேலே இருந்து தான் ஹீட் இறங்கும். நம்ம இந்த டவர் ஃபேன் பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒரு ரூம், அதாவது 16க்கு 20 அது மாதிரி பெரிய மாஸ்டர் பெட்ரூம்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஃபேன் போதும், எல்லா பக்கமும் உங்களுக்கு எல்லாம் 1000 ரூபா கிடைச்சிரும். சரிங்களா? இதுல இது என்னென்ன டெமோங்கிறத பார்த்தாலும் வாங்க.
பாத்துக்கலாங்களா?
சூப்பர். இந்த டவர் ஃபேன் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம சொன்ன பார்த்தீங்களா 20 அடி தூரத்துக்கு, அதாவது நீங்க ஒரு அதாவது 2 ஃபேன் ஓட்டுற ஒரு கான்செப்ட்டுக்கு ஒரு ஃபேன் போதும். எப்படின்னு கேட்டா இந்த டவர் ஃபேனை பொறுத்தளவுக்கு ஏன் எப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஏர் த்ரோ நல்லா இருக்கும். அதாவது சீலிங் ஃபேன்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களை ஹீட்டை இறக்கி கொடுக்கும். சரிங்களா? நம்ம இந்த டவர் ஃபேன்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ப்ளோயர் கொடுத்துருப்பாங்க சார். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளோயர், ஆமா, இந்த ப்ளோயர் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா ஹீட்டான காத்து உள்ள போய் உங்களுக்கு நல்லா ப்ளோயிங் பண்ணி உங்களுக்கு ஃப்ரெஷ்னஸான அந்த இயற்கை காத்து எப்படி நல்லா வருமோ அந்த மாதிரியான காத்து நமக்கு வந்துடும்.
ஓ, சைடுல இந்த மாதிரிங்க
சரிங்களா?
பண்ணி கொடுத்துருவோம்.
இதுல எப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா இதோட ஏர் த்ரோ பாருங்க, ஜஸ்ட் ஒன்று. இதுதான் வந்து on off button sir. On off 1 2 3 3 speed இருக்கு. அதே மாதிரி ஸ்விங் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ரைட் சைடு ரொட்டேஷன் இருக்கும், ஸ்விங் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க.
ஸ்விங் ஆகுது. ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா? இப்போ நம்ம ஜஸ்ட் ஆன் பண்றோம். சும்மா ஃபர்ஸ்ட் ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா நார்மலா உங்களுக்கு நல்லா காத்து வரும், சூப்பராக காத்து வரும்.
என்னடா அப்படியே அது பயங்கரமா அடிக்குது.
ஆமா, செகண்ட் தேர்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா ஹை ஸ்பீடா இருக்கும். சரிங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஸ்பீடு போடுறோம், போட்டு ஜஸ்ட் அதாவது கஸ்டமர் காட்டி கொடுத்துறோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா நான் நார்மலாக ஒரு காத்து வைக்கிறேன் பாருங்க.
அதாவது ஒரு ஸ்பீட்லயே ஸ்பீடு ஒண்ணு எவ்வளவு இருக்கு?
ஆமா, ஸ்பீடு ஒன்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா ஒரு ஏர் த்ரோ நல்லா இருக்கும். அதாவது
அப்படியே இருங்க, ஸ்பீடு ஒண்ணு இப்படி இருக்குது. இதெல்லாம் பாருங்க, பயங்கரமா இருக்கு.
செகண்ட் ஸ்பீடு தேர்ட் ஸ்பீட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா சூப்பராக ஒரு ஏர் த்ரோ வரும். அதாவது ஆமா, இதுல எப்படின்னு கேட்டா நமக்கு ஏசி எல்லாம் தேவையில்லை, அந்த அளவுக்கான ஒரு கான்செப்ட் வேணும். எப்படின்னு கேட்டா நல்லா ஃப்ரெஷ்னஸான ஏர். சரிங்களா? அந்த மாதிரி சூப்பரான ஏர் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இதுல ஆப்ஷன் கேட்டீங்கன்னா ஸ்விங் ஆப்ஷன். இதுல பார்த்தீங்கன்னா நம்ம ரொட்டேஷன் வரும். ரொட்டேஷன், ஆமா, ஹீட்டான காற்று வந்து அப்படியே நமக்கு வந்து ப்ளோயிங் பண்ணி நமக்கு கூலிங்காக காற்று வந்துடும்.
ஓ, இந்த மாதிரி
சரிங்களா? அந்த மாதிரியான கான்செப்ட். இது வந்து எங்க வேணாலும் நம்ம கொண்டு போய்க்கலாம் சார்.
கொண்டு போய்க்கலாம்.
ஆமா, நம்ம ஹெட்ரூம் கொண்டு போய்க்கலாம், நம்ம பெட்ரூம்ல எந்த பக்கம் வேணாலும் நம்ம சைடில் வச்சுக்கலாம். இந்த டவர் ஃபேன் அப்படிங்கிறதுல ஃபுல் வேரண்டியோட கொடுத்துறோம்.
வாரண்டியோட கொடுத்துருங்க.
வேரண்டியோட கொடுத்துறோம். எங்க இருந்தாலும் நம்ம டோர் சர்வீஸ் பண்ணிக்கலாம். அதாவது டோர் டெலிவரி கொடுத்துடலாம். அதாவது Coimbatore க்குள்ள எங்க இருந்தாலும் நம்ம டோர் டெலிவரி கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா வெளியூர் இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு கொரியர் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
கொரியர்
ஆமா, சூப்பரா இந்த ப்ரோக்ராம் மட்டும் நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ஃப்ரீ ஆஃபர்ஸ் நிறைய இருக்கு. இந்த கோடைக்கால ஆஃபர் எப்படின்னு கேட்டீங்கன்னா வாங்க லைனா பாத்துருவோம். பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ நம்ம டவர் ஃபேனோட டெமோ பார்த்தோம். இதுல பாத்தீங்கன்னா ஏர் கூலர். இந்த ஏர் கூலர் பொறுத்தளவுக்கு ஒரு நிமிஷம் பேசுவோம். எப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா இந்த ஏர் கூலர் பொறுத்தளவுக்கு நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஹீட்டான இதுல வந்து சில்லான காத்து வேணும், சரிங்களா?
ஆமாங்க,
அப்படிங்கிறதுல ஏர் கூலர்ல போய்க்கோங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா நாங்க தண்ணி ஊத்துறோம். அதாவது அந்த ஆமா தண்ணி ஊத்துற ஆப்ஷன்.
தண்ணி ஊற்றுற ஆப்ஷன் தான்.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல தான் தண்ணி ஊத்துறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல தண்ணி ஊத்தி 3 சைடும் உங்களுக்கு ஹனி காம்பு, அதாவது இதுல தண்ணி ஊத்துறோம் பாருங்க.
ஹனிகோம்பு எல்லாம் லைட் டெமோவே தண்ணி ஊற்றியே காமிச்சிடலாம் வாங்க.
இதுல வந்து தண்ணி ஊத்திக்கலாம் பாஸ். ஆமா ஆமா, தண்ணி ஏற்கனவே இருக்கு, இருந்தாலும் ஜஸ்ட் இதுல போட்டுக்கலாம்.
எப்படி ஊத்துறதுன்னு காமிச்சிருங்க.
இதுல ஊத்திக்கலாம், இந்த ஒரு சைடு ஊத்திக்கலாம், அதே மாதிரி இந்த ஒரு சைடும் ஊத்திக்கலாம்.
ஓ, ரெண்டு சைடுமே ஊற்றிக்கலாம்.
ஆமா, ரெண்டு சைடு ஊத்திக்கலாம்.
இங்க பாருங்க. ஆ, ஓஹோ
ஊற்றி இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா வாட்டர் லெவலும் இருக்குங்க. இது ஆல்ரெடி நம்ம தண்ணி அதை வாட்டர் ஃபில் பண்ணி வச்சிருக்கோம். இதுல வந்து வாட்டர் லெவல் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க, அது பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல காமிச்சு கொடுத்துருக்கோம்.
ஓ, எவ்வளோ தண்ணி இருக்குன்னு இதில் காமிச்சிரும். ஓகே,
அதே மாதிரி இந்த இப்போ வரக்கூடிய நம்மளுடைய சுகால கொடுக்கக்கூடிய ஏர் கூலர் பார்த்தீங்கன்னு சொன்னா வைக்கோல் கிடையாதுங்க. 3 சைடும் ஹனி கோம்பு. இதுல ஆமா, இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா full and full honey comb.
ஹனிகோம்பு.
உங்களுக்கு வந்து என்னதான் உங்களுக்கு தண்ணி இது பட்டாலும் உங்களுக்கு ஸ்மெல் வராது. இப்போ பாருங்க, ஆன் பண்றேன் பாருங்க.
ம்
ஆன் பண்ணி விட்டு இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா ஹனி கோம்பு, அதாவது தண்ணி அப்படியே வெளியே வருது பாத்தீங்களா?
ஓ ஆமாம், அந்த இது சவுண்டு கேட்குது, தண்ணி வருது பாருங்க, ஊற்றுது
ஆமா ஆமா, சில்னஸ், அதாவது இந்த சில்னஸ்க்காக தண்ணி நமக்கு ரேடியேஷன் அந்த மாதிரி ஆகி மேலே வந்து நமக்கு உள்ள வந்து அதோட கூலிங்கான ஏர் கொடுக்கணும், சரிங்களா?
கொடுக்கும்.
அதே மாதிரி இந்த பக்கம் தான்,
ஓ, எல்லா பக்கம் தண்ணி வருது பாருங்களேன்.
சரிங்களா?
ஓ, இப்போ தண்ணியோட அந்த ஈரப்பதத்தோட சேர்த்து அந்த காத்துனா ஜில்லுன்னு வரும்.
காத்துனா சில்லுன்னு வரும். அதாவது வந்து நீங்கள் ஏசி மாட்ட தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த 3 மாசத்துக்கு கண்டிப்பாக எல்லா வீட்டுக்கும் தேவைப்படுறமான ஒரு கான்செப்ட் தான், சரிங்களா?
கான்செப்ட் இது.
இது நம்ம வந்து லைவ் டெமோ காட்டி கொடுக்குறோம். ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆமாம் ஆமாம், இது சில்லுன்னு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுட்டோம்னு சொன்னால் நமக்கு வந்து இது தேவையில்லைங்க.
இது என்னன்னா ஜில்லுன்னு வருது. அதே இல்லை பாருங்க, எவ்வளோ ஸ்பீடாக பறக்குது. அதோட பயங்கர ஸ்பீடாக இருக்க மாட்டேங்குது.
ஆமாம், ஸ்பீடு. ரெண்டாவது உங்களுக்கு நாய்ஸ்லெஸ், சரிங்களா?
நாய்ஸ்லெஸ்
நாய்ஸ்லெஸ் உங்களுக்கு வந்து அந்த இரிட்டேஷன், அந்த சவுண்ட் இரிட்டேஷன் அந்த மாதிரிலாம் இருக்காது.
வராது.
நார்மலாக உள்ள சவுண்டு தான் வரும், சரிங்களா? ஆன் பண்ணி விட்டு நமக்கு ஸ்விங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்விங் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ரொட்டேஷன்
ஓ, பாருங்க, என்னங்க அவ்வளோ அழகா திரும்புது.
அப்படியே ஈஸி, அதாவது எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
பண்ணீங்களா?
இந்த ரொட்டேஷன் அதை மேலே கீழே இந்த ஆப்ஷன்ஸோட வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வீலிங் டைப் எங்கே வேணாலும் நம்ம கொண்டு போய்க்கலாம்.
ஓ, வீல் வச்சு ட்ராலி மாதிரி எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஆமாம், ட்ராலி மாதிரி எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
கரெக்டுங்களா?
இதில் ஒரு என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக உள்ள எல்லா ஏர் கூலர்லையும் பார்த்தீங்கன்னா சொன்னா பெரிய ஏர் கூலர்லாம் வச்சுட்டு அதுக்குன்னு தனி இடம் பிடிக்கும்.
ஓகே,
இது வந்து அப்படி கிடையாது.
கிடையாது, எடுத்துட்டு போய்க்கலாம்.
எங்கே வேணாலும் போர்ட்டபிளாக எடுத்து வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட், சரிங்களா?
சூப்பர்ண்ணா
அதாவது இந்த வெயில் காலத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு தேவைப்படுறமான ஒரு ஆப்ஷன்ஸாக நம்ம இதில் கொடுத்துருக்கோம்.
பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா ரேட் அண்ட் ஆஃபர்ஸ் சொல்லிடலாம். என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம Suha International கொடுக்கக்கூடிய இந்த டவர் ஃபேன் பார்த்தீங்கன்னா வெறும் 2990 ரூபா தான், with 1 year warranty, 1 year free service. அதே மாதிரி இந்த ஏர் கூலர் வேணுங்கிற கஸ்டமருக்கு வெறும் 3890 ரூபா தான். இது மட்டுமே கிடையாது, இது என்ன ஆஃபருங்கிறத வாங்க பார்த்துருவோம். ஏர் கூலர் பார்த்தீங்கன்னு சொன்னா வெறும் 3890 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. சார் 3890 ஏர் கூலர் மட்டும் தான் அப்படின்னு கிடையாதுங்க. நம்ம சுகா பொறுத்தளவுக்கு சூப்பரான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஆஃபர் பார்த்தீங்கன்னு சொன்னா இது அப்படியே எடுத்துக்கலாம், ஃப்ரீ ஆஃபரா. இந்த ஜூசர் நம்ம எடுத்துக்கலாம் சார்.
என்ன அது ஜூஸரு?
ஜூசர் அப்படியே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இந்த ஜூசர் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம என்னதான் நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு ஜூஸ் மட்டும் அப்படியே தனியாக வெளியே எடுக்கிற வர மாதிரி இந்த சூப்பரான ஒரு ஜூசர், இந்த ஜூசரான கான்செப்ட் ஃப்ரெஷ் ஜூசர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஓ ஓஹோ, ஏ இது தனியாக எடுத்தாலும் 4000 5000 வருமேங்க.
இதுக்கும் 1 இயர் வாரண்டியோட இருக்கு. ஆமா, கண்டிப்பா இதெல்லாம் மார்க்கெட்ல ஆன்லைன்ல பார்த்தீங்கன்னா 1800 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? இந்த ஜூசர் 1800 ரூபா மதிப்புள்ள இந்த ஜூசர் நம்ம ஃப்ரீயா கொடுத்துடலாம். இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க கஸ்டமர்ஸ். எப்படின்னா வெறும் 3890 ரூபா கொடுத்து இந்த அழகான சூப்பரான 1 இயர் வாரண்டி உள்ள இந்த ஏர் கூலர் வாங்குறாங்க. இந்த ஒரு ஜூசர், சில்வர் லைன் ஜூசர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ இந்த ஜூசர் வேணும் அப்படிங்கிற கஸ்டமருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஜூசர் நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? இது வந்து ஷார்ட் பீரியட் தான். இது ஆஃபர் அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆஃபரும் வேண்டாங்க, வேற வகையான ஆஃபர் இருக்குது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம சுகா பொறுத்தளவுக்கு, ஏன்னா ஆஃபர் ஒவ்வொன்றும் லைன் பை லைனாக காட்டி கொடுத்துருக்கு. அப்படின்னா வெறும் 3890 ரூபா கொடுத்து ஏர் கூலர் வாங்கும்போது இந்த 10 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்தலாம் சார்.
இது ஃப்ரீங்களா?
ஆமாங்க, 10 லிட்டர் குக்கர் வித் ஐஎஸ்ஐங்க.
ஓகேண்ணா,
வித் ஐஎஸ்ஐ. இதை ஜூம் பண்ணி காட்டுனா கஸ்டமர் ரொம்ப சௌகரியமாக இருக்கும் நினைக்கிறேன். வித் இந்த இதோட வந்துடும். வித் ஐஎஸ்ஐயோட 5 இயர்ஸ் வாரண்டி சாண்ட்விச் பாட்டத்தோட வந்துடும். இந்த 10 லிட்டர் குக்கர் நம்ம அப்படியே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
சரிங்களா? ஸோ இந்த ஃப்ரீ வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குக்கர் வித் ப்ரெஷர் பேன் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க.
இது ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
ஆமாம், குக்கர் ஒரு 5 லிட்டர் குக்கரும் வித் இந்த ப்ரெஷர் பேனும் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். அதாவது 5 இயர்ஸ் வாரண்டியில் 5 லிட்டர் குக்கரும் ப்ளஸ் இந்த மூடி போட்ட இந்த ஒரு ப்ரெஷர் பேன் டபுள்யூஸில் இந்த குக்கர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஒரு 5 லிட்டர் குக்கரும் இந்த ஒரு ப்ரெஷர் பேனும் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
சரிங்களா? ஸோ இந்த கான்செப்ட் அதை இதுவும் வேண்டாங்க, வேறு வகையான ஆஃபர் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம சுகா பொறுத்தளவுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் எப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் 3890 ரூபா கொடுத்து இந்த ஏர் கூலர் வாங்குறாங்க. சப்போஸ் வேண்டாங்க எங்களுக்கு டவர் ஃபேன் வேணும்னா இந்த டவர் ஃபேன் எடுத்துக்கலாம். வெறும் 2990 ரூபா.
ஸோ ரெண்டுக்குமே இந்த ஆஃபர் நீங்கள் சொல்றது.
ரெண்டுமே offer.
okay okay.
Correct correct, super super. அதே தான். அதே பார்த்தீங்கன்னா 8 லிட்டரான பிரியாணி பாட் நம்ம கொடுத்துடலாம் சார்.
பிரியாணி பாட்டு
இந்த 8 லிட்டர் பிரியாணி பாட், இந்த 8 லிட்டர் பிரியாணி பாட்டுன்னு சொன்னீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான அந்த நான்ஸ்டிக்கான, இது கொஞ்சம் வெயிட் ஃபீல் பண்ணி பாருங்களேன். நல்ல ஹெவியான வெயிட் வித் சாண்ட்விச் பாட்டம்.
என்னடா பயங்கர வெயிட்டா இருக்கு.
இதோட திக்னஸே பாருங்க.
ஆ, நல்லா ஷார்ப்பா சூப்பரா இருக்கு.
இது திக்னஸ் நல்லா ஹெவியான திக்னஸ். இது ஆன்லைனில் செக் பண்ணீங்கன்னா 1700 ரூபா மதிப்பு இருக்கும். 8 லிட்டர் பிரியாணி பாட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆன்லைன் செக் பண்ணீங்கன்னா இந்த ஒரு மதிப்பு இருக்கும்.
ஓகே,
அதாவது வெறும் 3890 ரூபாய் கொடுத்து சூப்பரான இந்த அழகான இந்த ஒரு ஏர் கூலர் வாங்கும்போது இந்த பிரியாணி பாட் நம்ம கொடுத்தலாம். ஸோ இந்த பிரியாணி பாட் வேணுங்கிற கஸ்டமர் ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அது வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இந்த ஒரு சீலிங் ஃபேன் நம்ம கொடுத்துடலாங்க.
சீலிங் ஃபேன் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேர் கலரும் யூஸ் பண்ணிக்கலாம்,
ஆமாம் ஆமாம், சீலிங் ஃபேன் யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்ட், அதே தான். சீலிங் ஃபேன் கூட இந்த 4 பீசஸான கண்டெய்னரும் நம்ம கொடுத்துடலாம்.
கண்டெய்னர் கொடுத்துடலாம்.
ஆமாம், எப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் 3800 சார். நல்லா கவனம், கஸ்டமர்ஸ் நல்லா கவனிச்சுக்கோங்க. 2990 ரூபா கொடுத்து நீங்கள் டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, 3890 ரூபா கொடுத்து இந்த அழகான ஏர் கூலர் வாங்கினாலும் சரி, இந்த ஒரு சீலிங் ஃபேன் நம்ம கொடுத்தலாம். சீலிங் ஃபேன் கூட இந்த 4 பீஸ் கண்டெய்னர் கொடுத்தலாம். சப்போஸ் அது வேண்டாங்க அப்படின்னு சீலிங் ஃபேன் இருக்கிற பட்சத்துக்கு இந்த ஒரு டேபிள் ஃபேன் நம்ம கொடுத்தலாம். இந்த டேபிள் ஃபேனை பொறுத்தளவுக்கு ஆமாம், இந்த ஆமாம் 4 கண்டெய்னர் வந்துடும்.
ஓ, அது வேணும்னா இதை எடுத்துக்கலாம். டேபிள் ஃபேன் கூட இந்த 4 பாட்டு வந்துடும். சூப்பர்ண்ணா.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடான ஃபேனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மெட்டல் லீஃபோட வந்துடும். சரிங்களா? ஹை ஸ்பீட் ஃபேன் 1 இயர் வாரண்டியோட கொடுத்துருவோம். சரிங்களா? இந்த ஒரு அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
பாக்குறவங்க அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னென்ன வேணுமோ எடுத்து அண்ணனை கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே கிஃப்ட் பார்சலே வந்துடும்.
சீலிங் ஃபேன் வேணா சீலிங் ஃபேன் எடுத்துக்கோங்க. ஆமாம், அப்படியே சூப்பர், அதே தான் இதை எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ஸோ இது வேண்டாங்க, வேற வகையான ஆஃபர் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க.
இன்னும் இருக்கா?
என்னன்னு கேட்டால் இந்த சம்மருக்கு என்ன கேட்டால் நிறைய ஆஃபர் நம்ம கொடுத்து பழகிட்டோம் கஸ்டமர்ஸ்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படின்னா இந்த ஒரு நான்ஸ்டிக்கான தவா, நான்ஸ்டிக்கான கடாய், நான்ஸ்டிக்கான ஃப்ரை பேன்.
எத்தனை
ஆமாம், 3890 ரூபா கொடுத்து இந்த ஏர் கூலர் வாங்குறாங்க. இந்த ஒரு நான்ஸ்டிக்கான கடாய் வித் லிட்டோட ப்ளஸ் நான்ஸ்டிக்கான ஃப்ரை பேன் வித் ஐஎஸ்ஐயோட நான்ஸ்டிக்கான தவா ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர்.
கண்டெய்னர்
இது அப்படியே அவங்க வீட்டுக்கு போய் சேருது. எவ்வளோங்க? வெறும் 3890 ரூபா வித் வாரண்டியோட.
3890 ரூபாய்.
நீங்கள் வந்து 40,000 ரூபா, 45,000, 50,000 கொடுத்து ஏசியில் மாட்ட தேவையில்லை. ஏன்னா 3 மாதம் மட்டும் தான் ஏசி வரும். கேட்டிங்கன்னா அந்த 3 மாதம் தான் ஏசி யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா,
நார்மலாக மிடில் ஃபேமிலி எல்லாத்துக்கும் இது ஏன் நம்ம கான்செப்ட் நம்ம இப்படி சொல்லிக்கிறோம்னா எல்லா தரப்பு மக்களும் நம்ம சுகால வாங்கணும். ஏன்னு கேட்டால் எல்லாருமே வந்து கஷ்டப்படுறவங்க தான். சரிங்களா? அப்படிங்கிறனால வீட்டுக்கு வர்றாங்க, நைட் வந்து ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடியமான ஒரு இது. சரிங்களா? அந்த ஆஃபர் வேண்டாங்க, வேற ஆஃபர் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 4 பீசஸான சௌபாகி டிஷ் நம்ம கொடுத்துடலாங்க.
சபைக்கா டிஷ்
ஆமாம், அதாவது இந்த சௌபாகிய டிஷ்ஷை பொறுத்தளவுக்கு இண்டக்ஷன்லையும் வச்சுக்கலாம், கேஸ்லையும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட். டைனிங் டேபிள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 4 பீசஸான இந்த சௌபாகிய டிஷ் ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர் இது அப்படியே எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? ஸோ இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 5 பீசஸான இந்த டாப் செட் நம்ம கொடுத்துடலாம்.
டாப் செட்டு.
அதான் சூப்பர். 1 2
ஓகே,
3 4 5 இந்த 5 பீசஸான டோப் செட் அப்படியே எடுத்துக்கலாம். ப்ளஸ் இது கூட அந்த 4 பீசஸான கண்டெய்னர் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அதாவது கஸ்டமர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க, வெறும் 3890 ரூபா தான் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இதோட மதிப்பு 1400 மதிப்புள்ள இந்த டோப் செட், இந்த ரிங் ஃபினிஷிங்ல இந்த டோப் செட் ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர் அப்படியே நம்ம ஃப்ரீயாக கொடுத்தலாம். கண்டிப்பாக இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. வேற என்ன ஆஃபர் இருக்குன்னு வாங்க பார்த்துருவோம். ஸோ நம்ம சுகால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃபர் நிறைய இருக்குது. அதாவது Coimbatore இருக்கிற கஸ்டமர் நேரில் வந்துருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய ஆஃபர் காத்திருக்கு, சரிங்களா? அதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம கொரியர் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம், சரிங்களா? கொரியர் நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெறும் 3890 ரூபா கொடுத்து இந்த அழகான ஏர் கூலர் வாங்குறாங்க. இது கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 5 பீசஸான டாப் செட் நம்ம ஃப்ரீ, இது சம்மணம் செட்டு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க.
சம்மணம் செட் இது.
ஆமாம், 1 2 3 4 5 பீஸ்.
ஓகேண்ணா. ஓ, 3 4
இந்த 5 பீசஸான இந்த டாப் செட் நம்ம கொடுத்துடலாம் சார். இந்த டாப் செட் எல்லாம் பார்த்தீங்கன்னா full and ring finishing with இந்த ஃபுல் மூடியோட வந்துடும். இந்த 5 பீசஸான டாப் செட்டு ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம், சரிங்களா? ஸோ இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு வகையான ஆஃபர் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு டாப் செட் இது கொடுத்துடலாங்க. பான் செட்டு,
பான்பன் செட்
பான் செட், அதாவது 1 2 3 4 இந்த 4 பீசஸான வித் லிட்டோட இந்த பான் செட்டு,
லிட்டோடயே வந்துருக்கும். சூப்பர்ண்ணா.
இதுவும் இந்த 4 பீசஸான கண்டெய்னர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
ஃப்ரீயா
ஸோ நம்ம ஏர் கூலர் பார்த்தோம், டவர் ஃபேன் பார்த்தோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னா சூப்பரான இந்த சம்மருக்கு வந்து சூப்பர் குக்கர் காம்போ வந்துருக்குங்க சார்.
குக்கர்ல காம்போங்களா?
எப்படி குக்கரில் காம்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா 5 litre, 3 litre, 2 litre pressure pan, இந்த 3 குக்கர் காம்போல வந்துருக்குங்க.
okay. 2 litre. ஓ
அதாவது வித் ஐஎஸ்ஐயோட வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா சொன்னா ஆமாம், அது ஐஎஸ்ஐ பாருங்க, இந்த ஐஎஸ்ஐ, இந்த ஐஎஸ்ஐயோட வந்துரு பாத்துங்க.
ஓ, ஐஎஸ்ஐ சர்டிஃபிகேட் இங்க பாருங்க. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
ISI 5 litre cooker, 3 litre cooker, 2 litre pressure pan. குக்கராகவும் use பண்ணிக்கலாம், இதாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுக்கு ஒரே மூடி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த 3 குக்கரோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம இதில் வெறும் 2790 ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம்.
அவ்வளோதான்.
இது மட்டுமே கிடையாதுங்க, இது கூட சூப்பரான ஒரு ஆஃபர் இருக்கு. இந்த சம்மர் ஆஃபருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு 10 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க.
ஓ, எல்லா லிட்டர்லயும் குக்கர் இருந்துருச்சு.
4 குக்கர், ஆமா 3 குக்கர், அதான் 4க்குமே ஐஎஸ்ஐங்க, 4க்குமே ஐஎஸ்ஐ, 5 வருஷம் வாரண்டி.
ஓகேண்ணா. இந்த ISI warranty,
இந்த full cooker ரசாயா பிராண்ட்ல 3 குக்கர் கூட இந்த 10 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ இந்த 10 லிட்டர் குக்கர் வேண்டாங்கிற ஆப்ஷனுக்கு வேற வகையான ஆஃபர் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா சூப்பரான இந்த சம்மர் ஆஃபருக்கு இந்த ஜூசர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க.
juicer free,
பாருங்க, இந்த 3 குக்கர் எடுக்கிறாங்க, 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர் பிளஸ் இது கூட இந்த 1800 மதிப்புல இந்த சில்வர் லைன் ஃப்ரெஷ் ஜூசர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக 1 இயர் வாரண்டியோட வந்துடும். இந்த ஆஃபர் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு 8 லிட்டரான பிரியாணி பாட் நம்ம கொடுத்துடலாங்க.
biryani pot,
ஆமாம், 8 லிட்டரான பிரியாணி பாட்டு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். இன்னொரு வகையான ஆஃபர் இருக்குங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பரான ஒரு ஆஃபர். இந்த இதுக்கு சீலிங் ஃபேன் நம்ம கொடுத்துடலாங்க.
ceiling fan.
ஆமாம், அதாவது இந்த 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர் நம்ம குக்கர் கூட இந்த சீலிங் fan, இந்த சீலிங் ஃபேன் கூட 1 இயர் வாரண்டியோட வந்துடும்.
ஓ, ceiling fan
இது கூட இந்த 4 பீசஸான கண்டெய்னர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம், சரிங்களா?
container ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
அதாவது நல்லா பார்த்தோம் கஸ்டமர் நம்ம 3 குக்கர் எடுக்கிறாங்க, 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர் குக்கர் எடுத்தாங்களா வெறும் 2790 ரூபாய்க்கு 5 வருஷம் வாரண்டியோட இந்த ஒரு அப்படியே அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் கண்டிப்பாக கண்டிப்பாக எங்க இருந்தாலும் சரி நம்ம டோர் டெலிவரி கொடுத்துடலாம்.
செட் அப்படியே பார்க்குறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஒரு WhatsAppல ஒன்று போட்டு விடுங்க, அண்ணா அப்படியே உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாரு. பண்ணிடலாம்.
சரிங்களா?
ஓகேண்ணா.
இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு டேபிள் ஃபேன் நம்ம கொடுத்துடலாங்க.
டேபிள் ஃபேனு
ஆமாம், இந்த ஒரு டேபிள் ஃபேன் வெறும் 2600 2790 ரூபாய் கொடுத்து இந்த 5 லிட்டர் 3 லிட்டர் 2 லிட்டர் குக்கர் எடுக்கிறாங்க. இந்த 3 குக்கர் எடுக்கிறாங்க. இந்த ஒரு டேபிள் ஃபேன் ப்ளஸ் இந்த ஒரு 4 பீசஸான கண்டெய்னர் நம்ம அப்படியே ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
ஸோ இது வேண்டாங்க அப்படிங்கிற கஸ்டமருக்கு இந்த ஒரு நான்ஸ்டிக் செட்டு நம்ம கொடுத்துடலாங்க.
நான்ஸ்டிக் செட்டு அப்படியே வந்துடும்.
ஆமாம், அதாவது கடாய், ஃப்ரை பேன், தவா, கடாய், இந்த ஒரு ஃப்ரை பேன், தவா, இது கூட இந்த 4 பீசஸான கண்டெய்னர் நம்ம அப்படியே ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
தவா, ஃப்ரை பேன், தவா, கண்டெய்னரும் ஃப்ரீயாக வந்துருது.
ஆமாம், இது அப்படியே வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஓகே, பாத்திரம்
5 லிட்டர் 3 லிட்டர் 2 லிட்டர் சூப்பரான ஆஃபர். இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 4 பீசஸான இந்த சௌபாகிய டிஷ் நம்ம கொடுத்துடலாங்க.
சௌபாக்கிய டிஷ் செட்டு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அதாவது Coimbatore இருக்கிற கஸ்டமர் எங்கே இருந்தாலும் சரி நாங்களே டோர் டெலிவரி கொடுத்துறோம்.
ஓகேண்ணா,
வெளியூர் இருக்கிற கஸ்டமருக்கு நீங்கள் அன்றைக்கி அமௌண்ட் போட்டு வராங்க சொன்னால் இன்றைக்கே புக்கிங் ஆயிரும். இன்றைக்கே புக்கிங் ஆகி கொரியர் நம்ம போட்டுட்டுறோம். கொரியர் எங்கே இருந்தாலும் ஒரு நாள் 2 நாள் நம்ம வீட்டுக்கு வந்துடும். சரிங்களா? கொரியர் அவங்க வீட்டுக்கு போகிற வரை நான் எங்களோட பொறுப்பு. சரிங்களா?
சூப்பர்ண்ணா.
இந்த 3 குக்கர் எடுக்கும்போது 2790 ரூபா. அந்த 4 பீசஸான சௌபாகிய டிஷ்ஷும் இந்த 4 பீசஸான கண்டெய்னர் நம்ம அப்படியே ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
சரிங்களா? சூப்பரான இந்த நம்ம Suha International summer offer பார்த்தீங்கன்னா 3 குக்கர் காம்போங்க. 5 லிட்டர் 3 லிட்டர் 2 லிட்டர் 2790 ரூபா தான் நம்ம ஆஃபர் பார்த்தோம். அந்த ஆஃபர் வேண்டாம் சொன்னா 5 பீசஸான டோப் செட் இது கூட நம்ம கொடுத்துடலாங்க.
டோப் செட் வந்துருதுங்களா?
டோப் செட் ஒரு அஞ்சு பீசஸ் ஆன 1 2 3 4 5 இந்த 5 பீசஸான டோப் செட்டு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
செட் அப்படியே எடுத்துக்கலாம்.
வெறும் 2790 ரூபாய்க்கு. இது கூட இந்த 4 பீசஸான கண்டெய்னர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
கண்டெய்னர் வந்துருது.
இது அப்படியே வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
வரேன்,
இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 2790 ரூபாய்க்கு 5 வருஷம் வாரண்டியோட. சரிங்களா?
வாரண்டியோட வந்துருது.
ஆமாங்க. இந்த வகையில் நம்ம சுகால சூப்பரான இந்த 3 குக்கர் வாங்குறாங்க. 2790 ரூபா, 5 வருஷம் வாரண்டியில் அந்த 5 லிட்டர் குக்கர், 3 லிட்டர் குக்கர், 2 litre pressure pan, இந்த 3 குக்கரும் சேர்ந்து 2790 ரூபா. இதுக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த 5 பீசஸான சம்பளம் செட்டு நம்ம கொடுத்துடலாம் சார்.
சம்பளம் செட் வந்துருங்க.
ஆமாம், இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1 2 3 4 5 அது ஃப்ரீ தான்.
ஆனால் கூட இன்னொன்று தான் நிற்கிது, அதுவும் ஃப்ரீயா?
இந்த 4 பீசஸான கண்டெய்னரும் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
இந்த ஆஃபர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சம்மர் ஆஃபர் மட்டும் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வாரண்டியோட கண்டிப்பாக இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம Suha International பார்த்தீங்கன்னா சூப்பரான சம்மர் ஆஃபர் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு கேட்டால் ஏர் கூலர், டவர் ஃபேன் கொடுத்தோம். அந்த வகையில் இந்த சூப்பரான சூப்பரான மிக்ஸி நம்ம பார்க்க போகிறோம் சார்.
மிக்ஸி
மிக்ஸி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 1100 வாட்ஸில் இந்த மிக்ஸி நம்ம கொடுத்துருக்கோம். 2 வருஷம் வாரண்டியோட 3 ஜாரோட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 5 ஜாரோட மிக்ஸி நம்ம சுமித்து நம்ம பார்க்க போகிறோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா சுமித்துங்க. சுமித்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஜார் வரும். அதாவது 5 ஜார், அதாவது பிக் ஜார் வித் டூம் லிட்டோட வித் ஹேண்டிலோட.
5 ஜார் வரும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா multi jar, small jar with லிட்டோட, லாக்கிங் டைப் லிட்டோட வந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது ஜார் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் ஜூசர் ஜார். இந்த ஃபில்டர் ஜூசர் ஜார் பொறுத்தளவுக்கு நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம ஜூஸ் மட்டும் வெளியே வந்துடும். அப்படியே நம்ம ஆமாம் அந்த தேங்காய் பால் எடுக்கிறதுக்கெல்லாம் சூப்பரான ஒரு கான்செப்ட்.
ஓ, கரெக்டாக வெளியே எடுத்துக்கலாம்.
சரிங்களா? இந்த ஒரு ஃபில்டர் ஜூசர் ஜார் கொடுத்துரும். அதுக்கப்புறம் சென்டர் ஜார், பெட் ஜார் அரைக்கிறது அந்த மாதிரியான சென்டர் ஜார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புல்லட் ஜார். இந்த புல்லட், ஆமாம் புல்லட் மிக்ஸியில் வாங்க தேவையில்லை.
புல்லட் மிக்ஸி மாதிரி
புல்லட் ஜார் மட்டும் வாங்கிட்டு போதும். இந்த மிக்ஸியில் நீங்கள் போட்டு ரன் பண்ணிக்கலாம்.
இந்த மிக்சியோட சேர்த்து அரைச்சிக்கலாம்.
ஆமாம், ஒரு குருமிளகு ஒரு மல்லி அந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி சூப்பரான ஒரு புல்லட் ஜார் நம்ம கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
சரிங்களா? 5 ஜார் கொண்டா மிக்ஸி. அதே மாதிரி 1250 வாட்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம் 3 ஜார் மிக்ஸி. சரிங்களா? இது ஆமாம் கண்டிப்பாக இதெல்லாமே நம்ம பார்க்க போகிறோம்.
அது என்ன பார்த்தா இரும்பு மாதிரி இருக்கு.
சரிங்களா?
ஓகேண்ணா, ஓகே.
இந்த 3 ஜார் மிக்ஸி வித் ரிங் ஃபினிஷிங்கோட கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா சூப்பரான கிரைண்டர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கிரைண்டர், ஆமாம், அந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த 5 இயர்ஸ் வாரண்டியுள்ள கிரைண்டருங்க.
கிரைண்டரா? என்னென்ன சொல்றீங்க?
இந்த 5 இயர்ஸ் வாரண்டியுள்ள கிரைண்டர் எடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே,
அதாவது நீங்கள் 5 வருஷத்துக்கு நீங்கள் கிரைண்டர் வாங்க தேவையில்லை. 5 இயர்ஸ் நாங்கள் கொடுத்துறோம். சரிங்களா?
வாரண்டியோட கொடுத்துருங்க 5 வருஷத்துக்கு.
வேரண்டியோட கொடுத்துறோம். 5 வருஷம் வேரண்டியோட நம்ம கொடுத்துறோம்.
ஓ
சூப்பரான ஒரு ஆஃபர். இந்த கிரைண்டர் அந்த மிக்ஸி பொறுத்தளவுக்கு எப்படி தெரியுங்களா, நார்மலான மிக்சியில் வந்து நீங்கள் 550 வாட்ஸ் 70 வாட்ஸ் தான் வாங்கியிருப்பீங்க. நம்ம சுகாலுக்கு கொடுக்கக்கூடிய மிக்ஸி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 1100 வாட்ஸ் கிங் மிக்ஸி.
ஓ, அதிலே மென்ஷன் பண்ணிருக்கு 1100 வாட்ஸ்.
ஆமாங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம ஒரு 7-8 வருஷமா நம்ம இந்த மிக்ஸி கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாத ஒரு மிக்ஸி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு மிக்ஸி 1100 வாட்ஸ் மிக்ஸி.
மிக்ஸி தான்.
இந்த மிக்ஸி பொறுத்தளவுக்கு நாங்கள் சொல்லி பாருங்க, ஜார்ல இருந்து இந்த மிக்ஸி ஜஸ்ட் ஒரு இதோட ஒயர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான ஒயர். மற்ற நீங்கள் மிக்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் அதாவது டிவிடி பிளேயர் கொடுக்குற ஒயர் கார்டு மாதிரி கூட இது பாருங்க. ஒயர் கார்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வித் ஐஎஸ்ஐயோட வந்துடும். வித் ஐஎஸ்ஐயோட நம்ம ஹோட்டல் பர்பஸ்க்குலாம் இதுதான் கொடுத்துருக்கோம். நம்ம சூப்பராக இருக்கும் பாருங்க, லென்த்தியான ஒயர் கார்டு.
நல்ல ஹைட்டா
ஆமாம், ஹைட்டு 1100 வாட்ஸ் மிக்ஸி 2 வருஷம் வேரண்டியோட கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அந்த ஜாரில் பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா கல்லு குண்டு மாதிரி இருக்கும்.
கல்லு கல்லே போட்டு விட்டு மறைச்சிருக்கீங்க.
நல்லா. ஆமாம் ஆமாம், இதெல்லாம் டைல்ஸ் எல்லாம் போட்டு அரைச்சு கொடுத்துருக்கோம். சூப்பர். அதே தான் அதில் பார்த்தீங்கன்னா இந்த பிளைட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் 6 கட்டான பிளேடு வித் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராஸ் நட்டுங்க.
6 கட்டான பிளேடு. ஓ, பிராஸ் நட்டு பிராஸ்ல வந்துருது.
மற்ற பிராஸ் நட்டு உள்ள இருக்கிற, ஆமாம் பிராஸ் நட்டு. அதே மாதிரி 6 கட் பிளேடு. இந்த நட்டு ஏன் பிராஸ் கொடுத்துருக்காங்கன்னா சில மற்ற மிக்சில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக் நட்டு தான். உங்களுக்கு ஓட ஓட உங்களுக்கு அது விட்டு போயிடும். இது வந்து கொஞ்சம் லைஃப் தாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இது கொடுத்துருக்கோம்.
ஆமா,
அதே மாதிரி இந்த ஜம்போ கப்ளர்லாம் பாருங்களேன்.
என்னண்ணா அது
இந்த கப்ளர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜம்போ.
ஜம்போ?
ஆமாம், ஜம்போ சைஸான கப்ளர் ஓட ஓட கூட எடுத்துக்கலாம். ஃபைபர் வித் நைலான் வித் பிளாஸ்டிக்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஸ்பெஷாலிட்டி. இந்த மிக்ஸி எல்லாம் எங்களுக்கு நான் கொடுத்துட்டோம்னு சொன்னால் கஸ்டமர் வந்து நெக்ஸ்ட் டைம் மிக்ஸி வாங்க தான் வருவாங்க. அதாவது வாங்க தான் வருவாங்க.
அது வேற யாராச்சும் இருந்துருக்காங்க.
அந்த மாதிரியான சூப்பரான மிக்ஸி பாருங்க. சென்டர் இந்த மல்டி ஜார் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. வித் வாஷர் டைப் லிட்டோட நல்லா ஹெவியாக இருக்கும்.
அதே பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு.
சரிங்களா?
சூப்பர்
சூப்பரான இந்த மிக்ஸியோட கப்ளர் பாருங்களேன். இந்த மிக்ஸியோட கப்ளரும் பார்த்தீங்கன்னா சொன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான ஜம்போ கப்ளர்ல. அதே மாதிரி இந்த பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னா வெர்ஜின் பாடி, வெர்ஜின் பாடி ரொம்பவே டாப்பாக இருக்குங்க.
பாடி
ஆமாம், 3 ஜார் கொண்ட இந்த மிக்ஸி நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஆஃபர். ரெண்டாவது இது என்ன ரேட்டு என்ன ஆஃபருங்கிறத வாங்க பார்த்துருவோம்.
பார்த்தோம்.
ஸோ சூப்பரான இந்த மிக்ஸி வாங்கணும், அதாவது 3 ஜார் மிக்ஸி வாங்கணும் அல்லது 5 ஜார் மிக்ஸி வாங்கணும்னா ரேட்டும் நம்ம சொல்லிடலாங்க சார். எப்படின்னா இந்த சம்மருக்குன்னா சூப்பரான ரேட், நீங்கள் பழசெல்லாம் கொடுக்க தேவையில்லைங்க. இந்த 1100 வாட்ஸ் மிக்ஸி உங்களுக்கு வேணுமா, கண்டிப்பாக கீழே ஸ்லிப் நம்பர் போயிட்டு இருக்கு, கண்டிப்பாக கூப்பிட்டு கால் பண்ணுங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் இருக்கிற கஸ்டமர் எல்லாத்துக்கும் நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துறோம். வெளியூர் இருக்கிற பட்சத்தில் நாங்கள் அமௌண்ட் போட்டுவிட்டோம்னு சொன்னால் இன்றைக்கி நாங்கள் கொரியர் புக் பண்ணிடுவோம். கொரியர் புக் பண்ணி அதிகபட்சம் ஒரு நாள் 2 நாள் நம்ம வீட்டுக்கு போய் சேர்ந்துரும். சரிங்களா? ரேட்டு நம்ம சொல்லிடலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியம்.
பிரைஸ் என்ன வருதுண்ணே?
இந்த மாதிரி மிக்ஸி பார்த்தீங்கன்னா 4500 5000 ரூபா மார்க்கெட்டில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Suha International இந்த 2 வருஷம் வாரண்டியோட 3490 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் சார்.
3490 ரூபாய்க்கு
3490 பழசெல்லாம் கொடுக்க தேவையில்லைங்க. வெறும் 3490 புது மிக்ஸி வித் ஆஃபரோட வாங்கிக்கோங்க.
ஆஃபரோட வாங்கிக்கலாம்.
ஆமா, ஆஃபரோட வாங்கி. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த 3490 இந்த மிக்ஸி சப்போஸ் எனக்கு 5 ஜார் வேணுங்க அப்படின்னா இது வந்து 900 வாட்ஸ்ல எடுத்துக்கலாம்.
900 வாட்ஸ்
900 வாட்ஸ்ல 5 ஜார் வெறும் 4290 ரூபா. ஆமா, நீங்க 3490 ரூபா கொடுத்து இந்த கிங் மிக்ஸ் வாங்கினாலும் சரி, 3990 ரூபா கொடுத்து இந்த கிங் மிக்ஸ் இந்த சுமித் 5 ஜார் மிக்ஸ் வாங்கினாலும் சரி, ஆஃபரோட கொடுத்தலாம்.
4290 ரூபா.
என்னென்ன ஆஃபருங்க வாங்க பார்த்துருவோம். சூப்பரான ஆஃபர் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த 3490 ரூபா கொடுத்து இந்த மிக்ஸி வாங்குறாங்க. சூப்பரான இந்த ஒரு ஜூசர், சில்வர் லைன் ஜூசர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இந்த ஜூசர்லாம் மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு 1800 ரூபா மதிப்புல இந்த ஜூசர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். வெறும் 3490 ரூபாய்க்கு வித் 1 இயர் வாரண்டியோட இந்த சில்வர் லைன் ஜூசர் கொடுத்துருவோம். ஸோ இந்த ஆஃபர் வேண்டாங்க, வேற ஆஃபர் இருக்கு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஆஃபர் வேண்டாம் அப்படின்னா இந்த ஒரு 10 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க.
10 லிட்டர்
10 லிட்டர் குக்கர் நம்ம மிக்ஸிக்கு ஃப்ரீயாக கொடுத்துடலாம். கண்டிப்பா இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. 5 இயர்ஸ் வாரண்டி உள்ள இந்த 5 இயர்ஸ் வாரண்டி உள்ள இந்த ISI உள்ள இந்த லட்சுமி பிராண்டில் இந்த சாண்ட்விச் பாட்டத்துல இந்த 10 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். ஸோ இது வேண்டாங்க, ஏன்னா 10 லிட்டர் குக்கர் யாரும் வேண்டாம் சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பா இது பெஸ்டான ஆஃபர். 1490 ரூபாய் மதிப்பு இருக்கு. ஸோ இந்த ஆஃபர் வேண்டாம் அப்படின்னு கேட்டா இந்த சம்மருக்குன்னா சூப்பரான ஒரு ஆஃபர், இந்த 8 லிட்டரான பிரியாணி பாட் நம்ம கொடுத்துடலாம்.
பிரியாணி பாட்டு.
ஆமா, வெறும் 3490 ரூபா கொடுத்து இந்த மிக்ஸி வாங்குறதாலும் சரி, அல்லது 3990 ரூபா கொடுத்து 4290 ரூபா கொடுத்து இந்த ஒரு சுமித் மிக்ஸி வாங்குறதாலும் சரி, இந்த 8 லிட்டரான பிரியாணி பாட்டு நம்ம கொடுத்துருவோம்.
ஃப்ரீயாக கொடுத்தோம்.
ஸோ இது வேண்டாங்க, சூப்பரான ஒரு ஆஃபர் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். அப்படின்னு கேட்டீங்கன்னா அதே 3490 ரூபா கொடுத்து இந்த ஒரு பழசெல்லாம் இல்லாமல் இந்த கிங் மிக்ஸ் 1100 வாட்ஸ் மிக்ஸ் எடுக்கும்போது இந்த ceiling fan, oriental ceiling fan நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். இது கூட இந்த 4 பீசஸான கண்டெய்னர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாங்க.
கண்டெய்னர் ஃப்ரீயாக கொடுத்தோம்.
கண்டிப்பாக இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த சம்மர் சீசன் கண்டிப்பாக சீலிங் ஃபேன் தேவைப்படும். இது அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இது வேண்டாங்க, எனக்கு சீலிங் ஃபேன் இருக்கு அப்படின்னா நீங்க எல்லா பக்கமும் ஆல் பர்பஸ் ஃபேன், இது டேபிளாகவும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வந்து நம்ம வாலாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆமாம், வாலா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எங்கே வேணாலும் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இந்த மாதிரியான டேபிள் ஃபேன் வித் 1 இயரோட ஹை ஸ்பீட், இது மெட்டல் லீஃபோட இந்த சூப்பரான இந்த ஒரு டேபிள் ஃபேன் கொடுத்துருவோம். இது கூட இந்த 4 பீசஸான கலர் நம்ம இது கொடுத்துருவோம், பாக்ஸ் கண்டெய்னர் கொடுத்துருவோம், சரிங்களா?
பாக்ஸ் கண்டெய்னர் பாக்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். சூப்பர்.
ஸோ இந்த ஆஃபரும் வேண்டாங்க, வேறு வகையான ஆஃபர்னு கேட்டால் கண்டிப்பாக என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குக்கர், அந்த 3 பீஸ் குக்வேர் செட்டு கொடுத்துறோம்.
ஓ, இன்னும் இருக்கா?
அதாவது 3490 ரூபா கொடுத்து இந்த மிக்சி வாங்குறாங்க, 1100 வாட்ஸ் மிக்சி வாங்குறாங்க. இந்த நான்ஸ்டிக் கடாய் வித் லிட்டோட nonstick fry pan, nonstick tawa, இது மூணும் ப்ளஸ் இது கூட இந்த 4 பீசஸான கண்டெய்னர்.
கடாய், fry pan, தவா, கண்டெய்னர் செட்டு
இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, மிக்சி கூட, சரிங்களா? 3 ஜார் மிக்சி கூட இந்த அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் 3490 ரூபாய்க்கு இந்த ஆஃபரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இது வேண்டாங்க, வேற வகையான ஆஃபர் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு.
இன்னும் இருக்கு.
எப்படின்னு கேட்டிங்கன்னா cooker with pressure pan.
Cooker pressure pan.
ஆமாம், குக்கர், அதாவது ISI cooker, ISI 5 லிட்டரான cooker with இந்த ஒரு ப்ரெஷர் பேன், ரெண்டுக்குமே சேம் லிட்டோட இந்த 5 litre cooker with pressure pan.
ஓ okay, ப்ரெஷர் பேன்
அதாவது 3490 ரூபா கொடுத்து இந்த மிக்சி எடுத்தாலும் சரி, 4290 ரூபா கொடுத்து இந்த சுமித் மிக்ஸ் எடுத்தாலும் சரி, சரிங்களா?
4000 செட்டு.
ஸோ இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு 5 லிட்டர் குக்கர் கொடுத்துடலாம். 5 லிட்டர் குக்கரும் ப்ளஸ் இந்த 4 பீசஸ் கண்டெய்னர் கொடுத்துடலாம். இந்த ஆஃபர் பிடிச்சுன்னா இந்த ஆஃபர் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க கண்டிப்பாக.
சாமி ஆஃபர் போயிட்டே இருக்கு.
இது வேண்டாம்னு சொன்னீங்கன்னா இந்த 4 பீசஸான சௌபாகிய டிஷ், ஆமாம், சௌபாகிய டிஷ் ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர், இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா?
சௌபாக்கியா டிஷ் வந்து. ஓ, கண்டெய்னர்
ஸோ இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 4 பீசஸான இந்த பான்பான் டிஷ், பான்பான் செட், அதாவது இது இண்டக்ஷனும் வச்சுக்கலாம், கேஸ்லும் வச்சுக்கலாம், டைனிங் டேபிள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பான்பான் டிஷ் ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர்.
டிஷ் பான்பன் செட்டு.
இது வேணா டோப் செட் எடுத்துக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இந்த ஆஃபர் இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வேணாம்னு சொன்னீங்கன்னா டோப் செட்டை வந்து அப்படியே நம்ம ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
அஞ்சு டிசைன் வந்துடும்.
3490 ரூபா கொடுத்து 1 2 3 4 5 இந்த 5 பீசஸான டோப் செட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருது வெறும் 3490 ரூபாய்க்கு.
இங்கே பாருங்க, ஒன்று
இது கூட இந்த 4 பீசஸான கண்டெய்னர் அப்படியே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம், சரிங்களா?
கண்டெய்னர்
இது அப்படியே ஒரு ஆஃபர், ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு சூப்பரான சம்படம் செட் ஆஃபர் கொடுத்துடலாம் சார்.
சம்படம் செட்டு. ஓ, இன்னும் இருக்குதா?
ஆமாம் ஆமாம், 5 பீசஸான சம்படம் செட்டு இது அப்படியே நம்ம கொடுத்துடலாம்.
ஓ, இங்கே பாருங்க, அஞ்சு கண்டெய்னரோட வந்துருக்கு.
ஆமாம், இந்த 5 பீசஸான சம்படம் செட் அப்படியே வந்து வச்சு காட்டி கொடுத்தா கஸ்டமருக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சம்பளம்
இது அப்படியே ஒரு ஜூம் பண்ணி காட்டி கொடுத்துங்க. நீங்கள் 3490 ரூபா கொடுத்து இந்த 1100 வாட்ஸ் உள்ள அந்த மிக்சி வாங்கும்போது, கிங் மிக்சி வாங்கும்போது இந்த 5 பீசஸ் கொண்ட சம்படம் செட்டு ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர் செட்டு நம்ம ஃப்ரீயாக கொடுத்தலாம்.
ஃப்ரீயா
இதுவும் கூட அதாவது நான் சொல்கிறது 3490 இந்த மிக்சி, 4290 அந்த 5 ஜார் மிக்சி இதுவும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஆஃபர் வேணாலும் ஜஸ்ட் நீங்கள் கீழே நம்பர் போயிட்டு இருக்கு, அதாவது ஸ்ட்ரிப்பில் நம்பர் போயிட்டு இருக்கு. நீங்கள் எப்போ இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் கோயம்புத்தூருக்குள்ள இருந்தால் நேரில் வந்துருங்க. சப்போஸ் கோயம்புத்தூர் வரணும் நாங்களே ஹோம் டெலிவரி பண்ணிக்கிறோம். சப்போஸ் நீங்கள் வெளியூராக இருந்தாலும் நாங்களே வந்து கொரியர் ஆப்ஷன் நம்ம பண்ணிட்டு கொடுத்துருக்கோம். சரி, அந்த ஆப்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்தது என்னங்கிறத வாங்க பார்த்துருவோம். சூப்பரான நம்ம மிக்சி கான்செப்ட் பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கிரைண்டருங்க. இந்த கிரைண்டரை பொறுத்தளவுக்குங்க சார் எப்படின்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி மாற்றுவாங்க கிரைண்டர். அதாவது வாங்கி ஒரு வருஷம் 6 மாதம் ஒரு வருஷங்கிறதுக்குள்ள கிரைண்டர் மாற்றிக்கிட்டே கிடப்பாங்க. அந்த மாதிரி கான்செப்ட் எல்லாம் அடிச்சு உடச்சு நம்ம 7-8 வருஷமா சூப்பரான கிரைண்டர் கொடுத்துட்டு இருக்கோம். 5 வருஷம் வேரண்டியில் 5 வருஷம் வேரண்டியில் அந்த சூப்பரான கிரைண்டர் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கிரைண்டர் பொறுத்தளவுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து full and full heavy copper coil நம்ம மோட்டர் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஃபுல் வெர்ஜின் பாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சார் ஃபுல் அண்ட் ஃபுல் ஊத்துக்குழி கல்லுங்க. அதாவது ஆமாம் ஊத்துக்குழி கல்.
ஊத்துக்குளிகளா?
இதில் பாருங்க எப்படி நெர்லிங்ஸ் எடுத்து விட்டுருக்காங்க பாருங்க.
ஆமா, நான் பார்த்தா அப்படியே இதா இருக்கு.
இந்த கிரைண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னா நீங்கள் 5 வருஷத்துக்கு நீங்கள் த்ரூ அந்த 5 வருஷம் கழிஞ்சு நீங்கள் த்ரூவிங் பண்ணி கொடுத்தாலே போதுங்க.
ஓ,
ஃபுல் அண்ட் ஃபுல் கிரைண்டர். இந்த கல்லெல்லாம் பாருங்க ஹெவி கல். ஆமாம், ஒன்ஸ் எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கிரைண்டருக்கு கம்ப்ளைண்ட்டே வராதுங்க.
ஹெவியா இருக்கு, வராது.
இல்லத்தரசிக்கு நல்லா யூஸ் பண்ணிங்க, ஏன்னா டெய்லி யூஸ் ஆகிற பொருள். சரிங்களா? அந்த கிரைண்டர் பொறுத்தளவுக்கு நாங்கள் செலக்டிவாக சூப்பரான ஒரு 7-8 வருஷமா கொடுத்துருக்கிற கிரைண்டர் எடுத்துன்னு கேட்டால் இந்த கிரைண்டர் தான் சூப்பரான கிரைண்டர். சரிங்களா? Full and full virgin body. அதே மாதிரி ஊத்துக்குழி கல், அதே மாதிரி இதில் சப்பாத்தி பேசுறது தேங்காய் தூள் அட்டாச்மெண்ட் ஆஸ் யூஸ்வலாக வந்துடும். சரிங்களா? வித் லிட்டோட வந்துடும். சரியா? சூப்பரான இந்த கிரைண்டர் கான்செப்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கிரைண்டர் வேணும்னு சொன்னா சூப்பரான ஆஃபரோட காத்துட்டு இருக்கு. என்னென்ன ஆஃபர் இருக்குது வாங்க பார்த்துருவோம்.
ப்ரைஸ் என்ன வருது நேச்சுரலா?
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா வெறும் 3890 ரூபா தான். இதுக்கு பழசு தர தேவையில்லை.
தேவையில்லை,
கோயம்புத்தூருக்குள்ள எங்க இருந்தாலும் நாங்களே கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கிறோம்.
பண்ணிடலாம்.
வெளியூர்னா நாங்கள் அப்படியே கொரியர் பண்ணிக்கலாம். சரியா?
கொரியர் பண்ணிக்கலாம்,
ஆமாம், இந்த மாதிரி கிரைண்டர்லாம் வாங்கும்போது கம்ப்ளைண்ட்டாக வராதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் ஒரு 10 வருஷமா நம்ம அந்த கொடுத்துட்டு இருக்கோம்.
வராது.
சரிங்களா?
சூப்பர்ண்ணா.
10 வருஷமா கொடுத்துருக்கும் போது ஏன்னா கிரைண்டர் வந்து எடுத்து ஒரு 6 மாசத்துல இது வெறுத்தவங்க தான் இருக்காங்க.
ஆமாம்,
நம்ம இந்த Suha International கொடுக்குற இந்த கிரைண்டர் நீங்கள் ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா 5 இயர்ஸ் மோட்டர் வேரண்டிங் சார். ஆமாம், இந்த 5 வருஷத்துக்கு மோட்டர் என்ன ப்ராப்ளம் தான் நாங்களே பார்த்து வந்துருவோம்.
5 இயர்ஸ்க்கு
சரிங்களா? நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்கிட்ட ஏர் கூலர் வாங்கினாலும் சரி, டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, குக்கர் வாங்கினாலும் சரி, மிக்சி வாங்கினாலும் சரி, கிரைண்டர் வாங்க சொன்னா நாங்கள் ஒரே ஒரு கான்செப்ட் தான் சொல்லுவோம். நீங்கள் எங்கிட்ட எந்த பொருள் வாங்கினாலும் நீங்கள் ரஃப்யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
யூஸே பண்ணுங்க.
ஆமாம், இந்த கிரைண்டர் வாங்கலாம் நல்லா ரஃப்யூஸ் பண்ணுங்க. நல்லா, ஏன்னா வாங்கி வச்சுட்டு மெது மெதுவாக யூஸ் பண்ணுறதுல இல்லை. ஏன்னா இல்லத்தரசிகளும் நல்லா ரஃப்யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் சொல்கிறோம் நல்லா ரஃப்யூஸ் பண்ணுங்க. ரஃப்யூஸ் பண்ண சார் இது கம்ப்ளைண்ட்னு சொல்லி கொடுங்க, நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துறோம். சரிங்க? அந்த மாதிரி ஒரு சூப்பரான என்கிட்ட கம்ப்ளைண்ட் மேக்ஸிமம் வராது, வந்தனால நாங்கள் பார்த்து கொடுத்துறோம். நல்லா தைரியமாக சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஸோ இதில் என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு பார்த்துடலாங்களா?
பார்த்தலாம் வாங்க சார். நீங்கள் கேட்ட மாதிரி ரேட்டும் ஆஃபர் சொல்லிடலாம். வெறும் 3890 ரூபாய்க்கு இந்த 5 வருஷம் கேரண்டி உள்ள இந்த காப்பர் காயில கிரைண்டர் வாங்கும்போது சூப்பரான ஆஃபர் 1800 ரூபா மதிப்புள்ள இந்த ஜூசர் நம்ம ஃப்ரீ கொடுத்தலாம்.
ஜூஸர் ஃப்ரீ,
ஆமா, இந்த ஒரு சில்வர் லைனான இந்த ஒரு ஃப்ரெஷ் ஜூசர் நம்ம கொடுத்துருவோம் 1 இயர் வாரண்டியோட வெறும் 3890. கண்டிப்பா இந்த ஆஃபர் வந்து சம்மருக்கு மட்டும் தான். சம்மர் முடிஞ்சு அந்த ஜூசர் எங்களால கொடுக்க முடியாது. எனக்கு ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டி நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த ஆஃபர் கண்டிப்பா மிஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் வேணும்னா அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
சரிங்களா? இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு அருமையான இந்த 10 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
10 லிட்டர் குக்கர்
ஆமா, கண்டிப்பா. அதாவது இந்த கிரைண்டர் நீங்க வாங்குறீங்க, உங்க பொண்ணுக்கு நீங்க நம்ம கிஃப்டாக கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் நீங்க நம்பி கொடுக்கலாம், உங்க பேர் சொல்லும். சரிங்களா? அந்த மாதிரியான கிரைண்டர். இதுக்கு வந்து இந்த 10 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். சரிங்களா? ஃப்ரீயாக கொடுக்குற பொருளுக்கும் 5 வருஷம் வாரண்டி இருக்கு. சரிங்களா? இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த 10 லிட்டர் குக்கர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். ஸோ இது வேண்டாங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஆஃபர். அதாவது cooker with pressure pan.
5 litre cooker with pressure pan ஐஎஸ்ஐயோட வந்துருங்க.
ஐயா வந்து
ஐஎஸ்ஐயோட வந்துடும். இந்த டபுள் டமாக் ஆஃபர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அதாவது இந்த குக்கர் வித் ப்ரெஷர் பேன் நம்ம கொடுத்துருவோம். ஸோ இது வேண்டாங்க அப்படின்னா இந்த சூப்பரான பிரியாணி பாட், சூப்பரான 8 லிட்டரான பிரியாணி பாட், ஜம்போ சைஸான.
பிரியாணி பா எனக்கே ஆஃபர் மழை ஆகி போச்சுன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சூப்பர்.
பிரியாணி பட்டு வந்துருக்கு கரெக்ட்டுங்களா?
ஆமாம், 8 லிட்டர் பிரியாணி பாட் ஆஃபர் கொடுத்துருவோம். இது வேணாம்னா சீலிங் ஃபேன் ஆஃபர்லாம் இருக்குது. எப்படின்னு கேட்டால் ஆமாம் இன்னும் இருக்குது.
ஓ, இன்னும் இருக்கு.
இந்த பிரியாணி பாட்டு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இது வேணாம்னா சீலிங் ஃபேன் நம்ம கொடுத்துடலாம்.
ஓ, சீலிங் ஃபேனே வந்துருது.
ஆமாம், இந்த சம்மர் சீசனுக்கு அந்த கிரைண்டர் எடுத்தாலும் சரி, மிக்ஸ் எடுத்தாலும் சரி, இந்த ஒரு ஓரியன்டலான 1 இயர் வாரண்டியில் இந்த சீலிங் ஃபேன் ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர் அப்படியே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். சரிங்களா? ஸோ இது வேண்டாங்க, எங்களுக்கு சீலிங் ஃபேன் இருக்குது, ஆல்டர்னேட்டிவ் வேணும்னா டேபிள் ஃபேன் நம்ம கொடுத்துடலாம்.
ஓ, டேபிள் ஃபேனா? ஓ, லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி மேலேயே மாட்டிக்கலாம், கீழே மாட்டிக்கலாம், எல்லா பக்கமும் மாட்டிக்கலாம்.
ஆமாம், அந்த டேபிள் கீழே மாட்டிக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இந்த டேபிள் ஃபேன் ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஃப்ரீயா கொடுத்தோம்.
சரிங்களா? இது வேண்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு வகையான ஆஃபர் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இது நான்ஸ்டிக் செட்டு கொடுத்துடலாம் சார்.
இன்னும் இருக்கு ஆஃபர், ஏகப்பட்ட ஆஃபர் இருக்கு கரெக்ட்டுங்களா? நான் சிக்ஸ் இருக்கு கரெக்ட்டுங்களா?
ஆமாங்க, இந்த 3890 ரூபா கொடுத்து இந்த அழகான சூப்பரான கிரைண்டர் வாங்குறாங்க. நான்ஸ்டிக் கடாய், நான்ஸ்டிக் தவா, நான்ஸ்டிக் ஃப்ரை பேன், இந்த செட்ஸ் அப்படியே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ரைட் மேன், அது அப்படியே செட் அப்படியே.
இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஸோ பார்க்குறவங்க ஒவ்வொரு ஆஃபருக்கும் சொல்லும் போது ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சுட்டீங்கன்னா அந்த ஆஃபர் அப்படியே அண்ணன் அனுப்பிச்சுட்டுருவாரு. அதான் கான்செப்ட், ஈஸியா இருக்கும்.
ஆமாம், கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா எது எது கன்ஃபியூஸ் ஆகணும், ஏன்னா 10 15 ஏகப்பட்ட ஆஃபர்களை கன்ஃபியூஸ் ஆகணும் அப்படிங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஏன்னா ஒன்று ஒரு ஆஃபர் ரெண்டு ஆஃபர் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, ஏகப்பட்ட ஆஃபர் கொடுக்குறீங்க. சூப்பர்ண்ணா,
அதே மாதிரி நீங்கள் எந்த இப்போ ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் வாட்ஸ்அப் சென்ட் பண்ணீங்கன்னா அந்த ஆஃபர் உங்களுக்காக காத்திருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே இருந்தாலும் நாங்கள் கொரியர் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம். சரிங்களா?
பண்ணி கொடுத்துடலாம்.
அதே மாதிரி இந்த ஆஃபர் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த 4 பீசஸான இந்த சௌபாகிய டிஷ் நம்ம கொடுத்துடலாம்.
இதை முடிச்சுட்டு அடுத்துனா சௌபாக்கிய டிஷ்
4 பீசஸான சௌபாகிய டிஷ்ஷும் இந்த 4 பீசஸான கண்டெய்னர். இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
கண்டெய்னர்
அதாவது ஒரு கிரைண்டர் 3890 ரூபா கொடுத்து 5 வருஷம் கிரைண்டர், 5 வருஷம் வேரண்டியில் இந்த கிரைண்டர் ப்ளஸ் இந்த 4 பீசஸான சௌபாகிய டிஷ் ப்ளஸ் இந்த 4 பீசஸான கண்டெய்னர், இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ அது வேணும்னா அப்படியே காத்துருங்க. இந்த ஒரு சூப்பரான இந்த டோப் செட் 1 2, இந்த டோப் செட்லாம் கொஞ்சம் தூக்கி பாருங்க சார், கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி பாருங்க.
டோப் செட். வெயிட் பாருங்க முதல்ல. ஓ, இவ்வளோ வெயிட்டா இருக்கு.
அதாவது வீடியோக்காக சொல்ல நீங்கள் எப்படி இருக்கீங்க, சரியான குவாலிட்டியான இந்த டோப் செட்.
ஆமாங்க, பயங்கர வெயிட்டா இருக்கு.
இதெல்லாம் நல்ல ஒரு மார்க்கெட்டில் இதெல்லாம் விசாரிச்சு அவங்க ஆன்லைனில் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக சுகால பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான ஆஃபர். இதெல்லாம் நேரில் வந்து பார்த்தாங்கன்னா அசந்து போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஆஃபர். இந்த சூப்பரான கிரைண்டர் 3890 ரூபா கொடுத்து கிரைண்டர் வாங்கும்போது இந்த 5 பீசஸான டோப் செட், இந்த 4 பீசஸான செட் அப்படியே நம்ம ஃப்ரீயாக கொடுத்தலாம். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இது வேண்டாங்க, வேறு வகையான ஆஃபர் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு கேட்டால் இருக்குது.
இன்னும் இருக்கு.
என்ன கேட்டிங்கன்னா இந்த 5 பீசஸான இந்த சம்பளம் செட்டை நம்ம கொடுத்துடலாம்.
சம்பளம் செட்டு என்னதான் வரலையேன்னு பார்த்தேன். இன்னும்
இது அப்படியே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 5 பீசஸான சம்பளம் செட், இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
பாருங்க,
ஒரு கிரைண்டர், இந்த 5 பீசஸான சம்பளம், 4 பீசஸான கண்டெய்னர். அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் ஆஃபரோட வித் வேரண்டியோட கொடுக்குற ஒரே ஸ்தாபனம் நம்ம Suha International. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸ்லீப்பர் வரைக்கும் வாரண்டி இருக்கு கரெக்டுங்களா?
ஆமாம், அதே மாதிரி நம்ம லொகேஷன் சொல்லிடுறேன். கோயம்புத்தூர்ல main Ukkadam bus stand, Ukkadam bus stand பக்கத்தில் நம்ம லொகேஷன் ஆயிருக்கும். உக்கடம் பஸ் ஸ்டாண்டில் Pollachi bus, Palakkad bus, bus stand விட்டு வெளியே திரும்புது, திரும்ப டேர்னிங் இறக்கத்துல நம்ம லேண்ட் பண்ணிருக்கோம். சரிங்களா? கண்டிப்பாக ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்து என்னன்னு பார்த்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 4 பீசஸான சோபா இந்த இது கொடுத்துடலாம். நான் சொல்றேன், ஆமாம், நான் எப்படின்னா நீ கஸ்டமர் நேரில் வந்துருங்கன்னு நான் சொல்கிறேன்.
வாண்டான் செட். ஏன்னா அண்ணனுக்கு இத்தனை ஃப்ரீ இருக்குன்னு அண்ணனே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
எத்தனை ஃப்ரீ கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பான்பான் செட் இது கரெக்ட்டுங்களா?
ஆமாம், ஏன்னா Summer பான்பான் செட். ஆமாம், அந்த 4 பீசஸான பான்பான் செட்டு. சப்போஸ் அது நிறைய ஆஃபர் இருக்குது. ஏன்னா நீங்கள் வீடியோ கண்டென்ட் சீக்கிரம் முடிக்க சொல்லியிருக்கீங்க, என்கிட்ட பார்க்குற மக்களுக்கு போர் அடிக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களை ரிலேஷன்ஷிப் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அந்த ஆஃபர். ஸோ சூப்பரான ஒரு ஆஃபர்லாம் பார்க்க வாங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்த air cooler, tower fan, 3 piece cooker combo, இது அப்படியே உங்களுக்கு ஆஃபரோட உங்களுக்கு வேணும்னா கீழே நம்பர் போயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம் அல்லது நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். எங்க இருந்தால் டோர் டெலிவரி கொடுத்துடலாம். நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் Ukkadam main bus stand, Coimbatore near Ukkadam bus stand. Ukkadam bus stand பக்கத்திலே இருக்குது. அதாவது உக்கடம் பஸ் ஸ்டாண்டில் Pollachi bus, Palakkad bus stand விட்டு வெளியே திரும்புது. இந்த திரும்ப டேர்னிங்கில் நிறைய தார்பாய் கடையில் இருக்கும். மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நம்ம லொக்கேட் ஆயிருக்கும். சப்போஸ் வேறு ஏதாவது டவுட்னா நீங்கள் ஏதோ டவுட் அது உங்களுக்கு கடை தெரியல அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணி சொன்னால் வே பர்சன் வச்சு நம்ம ரிசீவ் பண்ணிக்கலாம். சரிங்களா?